அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு சூரியன் குரு இந்த மாபெரும் இரு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இப்போ இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னா சிம்மம் சிங்கம்ங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. எந்த சூழ்நிலையிலையும் உங்களுடைய கொள்கையை மாற்ற மாட்டீங்க. இப்படின்னா இதே மாதிரி தான் என்னுடைய செயல்பாடு இப்படி தான் இருக்கும். நல்லவங்களோட சேர்ந்தா நான் நல்லவன் தான், கெட்டவனோட சேர்ந்தா அதுக்கு நான் கெட்டவன் ஆக மாட்டேன். என்னுடைய தோற்றமும் என்னுடைய சிந்தனையும் சரியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட உறுதியான மனநிலையோடு இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரர். ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கோபம் இருக்கும். ஆனால் அந்த கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயம் இருக்கும். கோபப்பட்டாலும் அதுக்கு காரணமும் இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்ல போனோம்னா அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிற குணம் யாருக்கு இருக்குதுன்னா அதிகமாக சிம்மராசிக்காரருக்கு தான். ஏன்னா சிம்மராசி வைராகி குணம் படைச்சவங்க. ஒன்று அடையணுமா அதுக்காக எவ்வளோ வேணாலும் போராடுவீங்க. ஒரு விஷயத்தை சொல்லிட்டுமா அது அந்த வார்த்தையை காப்பாற்றியே ஆகணும். எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல மற்றவங்களுக்கு முன்னால திருவண்ணாமலை தீபம் மாதிரிங்க. ஏன்னா அக்னி தத்துவ ராசி இல்லையா, வெளிச்சம் சிதறடிச்சு மற்றவங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கும். ஆனால் அந்த தீபத்தின் அடி இருக்கக்கூடிய நிழல் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மன வலியும் வேதனையும் அடுத்தவங்களால உங்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதுதான் உங்களுடைய சூழ்நிலை கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அது குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த ஒரு 2.5 வருஷ காலகட்டம் சரியில்லை, ஒரு வருஷம் ரொம்ப ரொம்ப சரியில்லை. சிம்மராசிக்காரர் கணக்கு போட்டு பாருங்க, எல்லாமே பெரிய அளவில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் இருந்திருக்கும். ஆனால் வளர்ச்சி இருந்ததா? பார்க்குறவங்களுக்கு முன்னால் பளிச்சுன்னு இருப்பீங்களே தவிர ஆனால் உள்ளுக்குள்ள மன வருத்தங்களோட தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் போடுற கணக்கெல்லாம் சாதாரணம் கிடையாது, பெரிய கணக்குகள் தான் போடுவீங்க, பெரிய விஷயங்களை தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஒரு 10 பேருக்கு வழிகாட்டுதலாக தான் நீங்கள் இருப்பீங்க. யாருக்கு முன்னாலையும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படக்கூடாதுன்ட்டு முன்கூட்டி திட்டம் போட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. ஆனால் அப்பேற்பட்ட உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தது ஒரு வருஷம் எப்படி இருந்தது? பதவிகள் பறிபோன மாதிரி, சூழ்நிலைகள் மாறின மாதிரி, உழைச்ச பணம் தனக்கு பயன்படலை. குடும்பத்துக்குள்ள பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு செய்த நன்மைகள் நம்மளுடைய குடும்பத்துக்கு நாம செய்து முடிக்க முடியல, சரிபடுத்த முடியல. வாழ்ந்தவங்கங்க கெடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, சமுதாயத்தில் எல்லாருக்குமே கெட்டவன் வாழலாம், ஆனா வாழ்ந்தவங்க கெடக்கூடாது. சிம்ம ராசிக்காரர் எந்த சூழ்நிலையிலையும் தான் விழுந்தாலும் எந்திரிக்கக்கூடிய ஒரு தைரியம் கொண்டவங்களும் ஒரு பலம் கொண்டவங்களும் சிம்ம ராசிக்காரர். ஆனா மனசளவுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கஷ்டப்படக்கூடிய காலத்தில் இருந்து மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் 11ஆம் இடம் லாபஸ்தானம், குரு பகவான் சுபகிரகம், முழு சுவர். உங்களுக்கு யார் குரு? பஞ்சமாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. அந்த குரு பகவானோட ஜென்மாதிபதி சூரிய பகவான். அது இந்த இரு கிரகங்கள் இணையும் போது இது அற்புதமான யோகம், Siva raja yogam. சிவராஜ யோகங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில செல்வாக்கு, பணம், புகழ், பதவி இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகம்தான் இந்த இரு கிரகங்களால் ஏற்படக்கூடிய யோகம். அது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லணுமா? அருமைங்க. சரிங்களா? நீங்க யாருக்காக நாம் மற்றவங்களை வாழ வச்சு இன்னைக்கு நாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமோ அவங்களுக்கு முன்னால உங்களுடைய திறமை என்னன்னு காட்டக்கூடிய நேரம், வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். நீங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வேலையில பிரச்சனை இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பிரைவேட் சம்மந்தப்பட்ட ஒரு வேலையில இருக்கக்கூடியவங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமா நீங்க உங்களுடைய பிரச்சனை வந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. அதே சமயத்துல ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சேன், நஷ்டமாகி போச்சு, தொடங்கவே இப்போ பயமா இருக்குது, அதனால செய்யலாமா நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்யுங்க, வெற்றியா இருக்கும். புதிய முயற்சிகள் அசுர வேகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இந்த யோகம் பெற்ற கிரகம் கரெக்டாக 5ஆம் இடத்தை பார்க்க சிலர்லாம் பார்த்தோம்னா திருமணமாகி குழந்தை பாக்கியம் எனக்கு சரியா இல்லை, குழந்தைங்களுடைய வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஒரு காலேஜில் சேர்க்க முடியுமா, வாய்ப்புகள் அமையுமா, அதுக்குண்டான பணம் எனக்கு கிடைக்குமா, இன்னைக்கு பொருளாதாரத்தில் நான் ரொம்ப மந்த நிலையில் இருக்கிறேனே, சாதிக்க முடியுமா, அடுத்தவங்களுக்கெல்லாம் நான் வாழ வைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்தேன், ஆனால் என் குடும்பத்துக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு சம்மந்தப்படுத்தி ஒரு நல்ல வாய்ப்புகள் எனக்கு அமையுமா, இறைவனை வேண்டேன் அப்படிங்கிறது. இறைவனை வேண்டுங்க, வேண்டான்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சு, நிச்சயமா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய குறைகளும் மன வருத்தங்களும் போகக்கூடிய காலம் ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே பார்த்துட்டோம்னா இந்த காலம் இந்த இரு கிரகங்கள் சேர்க்கை அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு பிறகும் குரு அதே லாபஸ்தானத்தில் தான் இருக்கும், பயமே பட வேண்டாங்க. ஆச்சுங்களா? கடன் பிரச்சனை, கடனே வாங்க மாட்டேன், கடன் வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த கடன் வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கிறேன். இது சூழ்நிலைகள்லாம் சிம்மராசிகருக்கு நடந்தது. வீடு கட்டலாம்னு கட்டினேன், பாதியிலே நின்று போச்சு, கட்ட முடியல, வர வேண்டிய பணம் வரல, வந்து சேரல. எல்லாம் சம்பாரிச்சு சாதிச்சு எல்லாமே இருந்து இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு கொடுத்த பணம் கைக்கு வரல. நன்றி விசேஷம் இல்லாமல் நம்மளை வந்து அப்படியே ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆனால் நான் கஷ்டப்படும் போது நமக்கு யாருமே வந்து எனக்கு உதவி செய்யலைங்க நினச்சி வருத்தப்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு யாரை பற்றி கவலை வேண்டாங்க. அவங்க கொடுக்க வேண்டியதில்லை, இவங்க கொடுக்க வேண்டிய ஆண்டவனே உங்களுக்கு நிச்சயமா. ஏன்னா சூரியனுங்கிறது சிவன் உடைய அம்சத்தை கொண்டவர், குரு பகவானும் சிவனுடைய அம்சத்தில் தான் கொண்டவர். இந்த இரு கிரகம் சங்கமிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம் லாபஸ்தானம். குரு உங்களுக்கு 5ஆம் பாவகாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, பூர்வீகாதி பூர்வ புண்ணியா எல்லாத்துக்குமே அந்த 5ஆம் இடம் தான். அது மட்டும் கிடையாது, கல்விஸ்தானம், உயர் கல்விஸ்தானத்துக்கும் அந்த 5ஆம் இடம், காதல் சம்பந்தப்பட்ட இடத்திற்கும் 5ஆம் இடம் தான். சிலர்லாம் பார்த்தா அன்பை வச்சுட்டேன், அன்புக்கு அடிமையாயிட்டேன், ஆனால் இன்னைக்கு தேடி வந்த அன்பு உறவு இன்னைக்கு நான் நெருங்கி வந்தது நான் திரும்பி பார்க்கும்போது விட்டு விலகி போகுது. இன்னைக்கு உண்மையான அன்பு வச்ச பிறகு இன்னைக்கு பிரிஞ்சு போகிறாங்க, வெறுப்பு காட்டுறாங்க, வெளியில் சொல்லவும் முடியல, மனசில் போட்டு அடக்கவும் முடியல. ஏன்னா வந்து ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும்போது இல்லை. இரவு பூரா யோசிக்கிறேன், சிந்திக்கிறேன், ஆனால் அந்த சிந்தனையை விடிஞ்ச பிறகு எதையுமே செய்ய முடிய மாட்டேங்குதுங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. யாருக்கிட்ட சொல்லவும் முடியல, சொல்லாமல் மனசில் வச்சாலும் அதை வந்து தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. எல்லாருமே வந்து நம்பிக்கை வைக்கிறோம், ஆனால் அந்த நம்பிக்கை யாரு மேலே வைக்கிறோமோ அவங்க கடைசியில் நம்மளை ஏமாத்துறதா சூழ்நிலையில தான் கொண்டுட்டு போய் விடுறாங்க. இப்படி எல்லாமே சிம்மராசிக்காரர் மனசளவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உறவு ரீதியில் பார்த்தோம்னா தாய் தகப்பன் வழியை கூட உண்மையிலேயே சொல்லப்போனால் அவங்கள உயிருக்கு உயிராக நீங்கள் நேசிப்பீங்க, ஆனால் அவங்கள உங்களுடைய அன்பை புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட பிறந்தவங்க உங்களுடைய சுகத்தை விட கூட பிறந்தவங்களால அவங்கள தான் நம்ம வந்து உருவாக்கணும். நம்ம பட்ட கஷ்டம் நம்ம கூட பிறந்தவங்க படக்கூடாது, அவங்க நல்ல ஒரு செல்வாக்க வாழ வைக்கணுமென்ட்டு அரும்பாடுபட்டு வளர்ச்சியாக வச்சுருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீ யாருன்னு கேட்குற அளவுக்கு திரும்பி பார்க்காம நின்றுட்டு இருப்பாங்க. சரிங்களா? எல்லாம் நல்லது செய்தவங்களுக்கு இதுதான் தண்டனையா, இதுதான் பனிஷ்மெண்ட்டான்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த இரு கிரகங்களும் மாபெரும் சங்கமிக்கக்கூடிய இந்த இடம் 11ஆம் இடம். அதாவது இது சிவராஜ யோகமாக செயல்படுறதுனால உங்களுடைய கனவுகளையும் உங்களுடைய நியாயமும் உங்களுடைய உண்மையும் நிச்சயமாக பலம் சேர்த்து புகழ் சேர்த்து செல்வாக்கோட நீங்கள் ஜொலிக்கக்கூடிய மாமனிதராக வலம் வருவீங்க. கவலையே பட வேண்டாங்க, துணிஞ்சு நில்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய துணிச்சல் அது ஓராயிரம் யானைகளுடைய பலத்துக்கு சமமாக நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இந்த காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்துங்க. அமோகமான ஒரு வளர்ச்சி உருவாக்கும் இந்த குரு பகவான் சூரிய பகவானுடைய சேர்க்கை. சரிங்களா? அதே சமயம் இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக அமைப்புகள் இப்படி இருக்குதுங்கிறத வச்சு நம்ம பலன் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் குரு சூரியன் எந்த பலத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாமே எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலம் செல்வாக்கான காலமாக உங்களுக்கு அமையணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.